இந்த விஷயமா உங்கள்ட்ட ஒரு சின்ன தகவல் மட்டும் உங்கள்ட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அது வந்து என்னன்னா, பக்கா பிரிண்டட் பில் வேணும்னா அப்ப வேற வழியே இல்லாம கவர்மெண்ட்டுக்கு கட்டாயம் நீங்க டாக்ஸ் பணம் கட்டியே தான் ஆகணும். அதுக்கு கொஞ்சம் தொகை கொஞ்சம் அதிகமா இருக்குமேமா. அதனால நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன். சாதாரண ரசீதை வாங்கிக்கிங்களேன்.
சாதாரண ரசீதா? ஆனா நாங்க இவ்ளோ நகை வாங்குறோமே, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா?
இத பாருங்கம்மா, நீங்க அந்த பேப்பர் பில்லுன்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கை தான் முக்கியம். எல்லா உறவுக்கும் நம்பிக்கை தான் முக்கியம். ஒருவேளை நாளைக்கு எதுவும் பிரச்சனை வந்தாலும் நாங்க இதே இடத்துல இருந்து தானே உங்க கூட எல்லாம் சேர்ந்து நாங்க வியாபாரம் பண்ணணும். என்ன சொல்றீங்க? அது மட்டும் இல்லாம கஸ்டமர்கள் எல்லாம் எங்களுக்கு கடவுள் மாதிரி. கஸ்டமருக்கு சந்தோஷம்னா தான் அவங்க திரும்பவும் கடைக்கு வருவாங்க. இதை விட நிறைய நகை நட்டெல்லாம் வாங்குவாங்க. அதனால இப்ப என்னோட விருப்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படியாவது கஸ்டமருக்கு ஒரு 4 ரூபாய் லாபத்தை கொடுத்துடணும்னு பாக்குறேன். இதை பாருங்கம்மா, ஒண்ணுமே இல்லை. இப்ப இந்த அம்மா வந்தாங்கல்ல, அவங்க பணத்தை கொடுத்தாங்க, நகையை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லையே.
அம்மா, நம்ம லாபத்துக்காக தானே இவர் சொல்றாரு. எதுவா இருந்தா என்ன, இப்ப சாதாரண பில்லையே வாங்கிப்போம்.
இந்த பொண்ணு ரொம்ப புத்திசாலி. சொல்லுங்கம்மா.
அண்ணா, நீங்க இவங்களை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
ஆ சரி சரி, கொடுத்துருங்க.
ரசீதை போட்டு கொடுங்க.
ரொம்ப நல்லதா போச்சு சவிதா, கொஞ்சம் நிறையவே பணம் வச்சிருந்தேன். இல்லைன்னா உன் மாமியார் சொன்ன மாதிரி இவ்ளோ நகையை வாங்கியிருக்கவே முடியாது.
இங்க பாருங்கம்மா, இவங்களுக்காக ஒரு சின்ன வேலை பண்ணுங்களேன். இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது சில்லுன்னு கொண்டு வாங்களேன்.
இதோ எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ஜூஸ் எல்லாம் எதுவும் வாங்கிட்டு வர வேண்டாம், பரவாயில்ல.
ஐயோ பரவாயில்ல, குடிங்கம்மா. வெயில் வேற ரொம்ப அதிகமா இருக்குல்ல, அதனாலதான் சொல்றேன்.
பரவாயில்லங்க, எனக்காக மட்டும் நீங்க கொண்டு வாங்க.
இதை உடனே கொண்டு வரேன்.
1, இது 2, 3, 4, அப்புறம் 5.
உடனே ஒரு சாத்துக்குடி ஜூஸ் அனுப்புங்க.
அந்த பொண்ணு ஆட்டோல ஏறும்போது இந்த ஏரியான்னு தானே சொன்னா. அப்படின்னா இங்க தானே எங்கேயாவது இருந்திருக்கணும். I'm sorry.
N photo எப்படி இவ கைக்கு கிடைச்சது? ஒருவேளை என் மேல இவளுக்கு சந்தேகம் வந்துருச்சா?
இது 50,000 ரூபாய். ஆ, அப்புறம் இது 10,000. மொத்தம் 5,60,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ, சரியா இருக்கு. நான் உங்களுக்கு இப்பவே ரசீது எழுதி கொடுத்துட்றேன்.
ஆ
ஒரு நிமிஷம் இங்கே இருங்கம்மா.
ஏற்கனவே எல்லா கடையிலையும் போய் என்கொயரி பண்ணியாச்சு. இந்த ஒரு கடை மட்டும்தான் இருக்கு. இந்த கடையிலையும் போய் கேட்டு பார்த்துடலாம்.
ஐயோ, இந்த கடைக்குள்ள வரா?
இந்தாங்கம்மா. நான் நகையெல்லாம் பேக் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ, கொஞ்சம் சீக்கிரமா பண்ணுங்க.
ஐயோ, இப்ப என்ன பார்த்துட்டானா நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாயிடுமே.
இந்தாங்கம்மா.
உள்ள வர பொண்ணுக்கு என் மேல சந்தேகம் வந்திருக்கா. அவளை ஹேண்டில் பண்ணுங்க, உள்ள வந்துட்டு இருக்கா.